1 கிலோ சப்பாத்தி கள்ளி பழத்தில் ஜாம் மிட்டாய் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அதே மாதிரி சில பேருக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். இப்போ நம்ம பழங்கள் பறிக்கும்போது சில பழங்கள் வந்து அடிபட்டு வரும், இடுக்கில் அடிபட்டு வரும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஒன்றோட ஒன்று பழங்கள் போடும்போது ஒன்றோட ஒன்று உரசி இந்த மாதிரி அடிபடுறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி பழங்கள்லாம் நான் எடுத்து வச்சு எப்போவுமே ஜாம் பண்ணிப்பேன். அப்படி இல்லைன்னா ஜூஸ் மாதிரி போட்டு குடிச்சிப்பேன். இந்த டைம் வந்து 1 கிலோ பழத்துக்கு மேலே வந்து இந்த மாதிரி அடிபட்டு இருந்துச்சு. அந்த பழத்தில் வந்து நல்லா இருக்க பழங்களை மட்டும் எடுத்து இந்த மாதிரி தோலெல்லாம் பிரித்து எடுத்து வச்சாச்சு. இனி வந்து இதை வந்து நம்ம நசுக்கணும். அதுக்கு வந்து மிக்சியில் போட்டு நம்ம ஜூஸ் மாதிரி அடிக்க தேவையில்லை. இந்த மாதிரி பருப்பு மத்தை வச்சு அப்படியே வந்து நம்ம கடைஞ்சி விட்றதோ இல்லை மேலே வந்து இப்படி குத்தி குத்தி எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து விதைகள் தனியாக, அதுக்கப்புறம் வந்து அதில் இருக்க சாரெல்லாம் தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கிறதுனால அரைச்சிக்கலாம். ஆனால் விதைகள் அரைப்படாது. என்னோடய மிக்சியில் அரைப்படலை. இந்த மாதிரி தான் நான் எப்போயுமே வந்து மிக்சிலேயோ இல்லை நம்மளுக்கு டைம் இருக்கிறத பொறுத்து இந்த மாதிரி பருப்பு மத்தில் போட்டு கடைஞ்சி எடுத்துப்பேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது. இப்போ வந்து நல்லா திக்காக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கணும். இல்லைன்னா வந்து அந்த விதைகள் வந்து நல்லா திக்காகவே இருக்கும், சாறு வந்து அந்த அளவுக்கு இறங்காது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த விதைகள் வந்து கலர் சேஞ்ச் ஆகும், விதைகள் தெரிகிற மாதிரி அந்த அளவுக்கு வந்து நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு லேயர் இருக்கிற வடிகட்டியை வந்து பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா ரொம்ப நேரம் வடிகட்டுற மாதிரி இருக்கும். ஜூஸ் எல்லாம் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்தாச்சு. நம்ம ஜூஸ் மாதிரி குடிக்கணும் அப்படின்னா இதில் கொஞ்சம் நாட்டு சக்கரை மிக்ஸ் பண்ணி குடிக்கிறது நல்லது. மெடிசனுக்கு சாப்பிட்றவங்க நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறது தான் நல்லது, வெள்ளை சுகர் வேண்டாம். இப்போ வடிகட்டினதுக்கப்புறம் பாருங்களேன், இந்த விதைகள் வந்து இப்படி தான் இருக்கும். சில பேர் வந்து விதைகள் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்குறீங்க. இந்த விதைகள் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்க விதைகள் சாப்பிடுங்க. பழத்தோடு சாப்பிடும்போது ஹார்டாக இருந்துச்சு அப்படின்னா அதை சப்பிட்டு துப்பிடுங்க. ஏன்னா இதில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் விதைகள் வந்து ரொம்பவே ஹார்டாக தான் இருக்கும். அப்புறம் இந்த சப்பாத்தி கள்ளி பழம் ஜூஸ்லேயே வந்து தேவையான அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு நாட்டு சர்க்கரையில் வந்து லைட் லைட்டாக வந்து மண் தூசி இந்த மாதிரி இருக்கும். அதுக்காக வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கலந்துட்டு ஃபில்ட்ரு பண்ணேன். இதில் எதுவும் வரல, எல்லாமே நீட்டாக தான் இருந்துச்சு. அப்புறம் இதை வடச்சட்டியில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சாச்சு. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இதை ரெண்டு பாகமாக பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியாச்சு. ஏன்னா தனித்தனியாக எதுக்கு பாத்திரத்தில் போட்டு காய்ச்சிக்கிட்டு ஒன்றாவே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றாவே போட்டு நல்லா காய்ச்சி எடுத்துட்டேன். இதிலிருந்து மிட்டாய்க்கு தனியாக, அதுக்கப்புறம் வந்து ஜாமுக்கு தனியாக எடுத்துக்க போகிறேன். இது நல்லா கொதித்து ஒரு பக்கம் வந்தோடனே நம்ம ஜாமுக்கு எடுத்துக்கலாம். அப்புறம் இதில் இருக்கிறத வந்து அப்படியே மிட்டாய்க்கு நம்ம திரும்பி வந்து கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருக்குது. நான் இந்த அளவுக்கு வந்து ஜாம் எடுத்து வச்சுட்டேன். மற்றது வடச்சட்டியில் இருக்கிறது வந்து மிட்டாய்க்காக. மிட்டாய்க்கு வந்து நல்லா திக்காகணும். திக்காகிற வரைக்கும் நல்லா நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். நம்மளுக்கே ஒரு பக்குவம் தெரியும். இதில் கொஞ்சமாக லைட்டாக நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் பிரிஞ்சு வரணும் அப்படின்றக்காக. நெய் சேர்த்துக்கிறது பெட்ரு, நல்லா வாசனையாகவும் இருக்கும். என்கிட்ட இப்போ நெய் இல்லை அப்படிங்கிறனால நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன்.
இப்போது நல்லா திக்கான பதம் வந்துருச்சு. ஒரு சின்ன தட்டில் எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். எண்ணெய் தடவி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம ஊற்றுற அந்த மிட்டாய் வந்து தட்டத்தில் ஒட்டாமல் இருக்கும். அதுக்காக தான் இப்போ நம்ம அப்படியே வந்து மிட்டாய் வந்து சூடோடையே ஊற்றிக்கலாம். ஊற்றின உடனே கை வைக்கக்கூடாது, கொஞ்சம் சூடு ஆறணும். நம்ம கை பொறுக்கிற சூடு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு வந்து சூடு ஆறணும். லைட் லைட்டாக தொட்டு பார்த்தோம்னாவே நம்மளுக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்து நல்லா சூடு ஆறிடக்கூடாது. கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்லேயே எடுத்து இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு எந்த மாதிரி சேஃப் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும். சில பேர் வந்து இதில் சுகர் வந்து அரைச்சி மேலே தூவி விடுவாங்க பவுட்ரு மாதிரி சர்க்கரையை வந்து. நான் அந்த மாதிரிலாம் பண்ண போகிறதில்ல, அதை அப்படியே வச்சுக்க போகிறேன். ஏன்னா திரும்பி எதுக்கு வந்து இதில் சர்க்கரை சேர்த்துக்கிட்டு அப்படின்ட்டு. முடிஞ்ச அளவுக்கு வந்து சூடு ஆற ஆற வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. நல்லா பயங்கர சூடாக தான் இருந்துச்சு. எப்படியோ வந்து வச்சு வச்சு எடுத்துட்டேன். தண்ணியில் தொட்டு தொட்டு கூட எடுக்கலாம். நம்மளுக்கு வந்து அது ரொம்ப நாள் ஆச்சு செஞ்சு, கொஞ்சம் மறந்தும் போச்சு. அதனால் இன்றைக்கி சூடோடையே பரவாயில்லன்ட்டு அதில் இருந்த எண்ணெயிலேயே வந்து கொஞ்சம் பெரட்டி பெரட்டி ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சி வச்சாச்சு. அதே மாதிரி நான் அந்த வச்சிருக்கிற தட்லேயும் வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவி தான் வச்சுருக்கேன். ஏன்னா ஒரு ஒரு மிட்டாயும் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணும் அப்படின்றக்காக. சில பேர் இதை பார்த்துட்டு கூட கமெண்ட் பண்ணுவீங்க, எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு ஜாம் பண்ணிக்கிட்டு மிட்டாய் பண்ணிக்கிட்டு பழத்தோடையே சாப்பிட்றது முழு பலன் கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு. உண்மைதான். ஆனால் குழந்தைகளுக்கு வந்து இந்த ஜாமோ இல்லை இந்த மாதிரி மிட்டாய் மாதிரி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் குழந்தைகள் வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால தான் ரெடி பண்ணேன். இதோட சவுண்டு எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இதோட வாசம் எப்படி இருக்குது தெரியுங்களா? அப்படியே ஜவு மிட்டாய் மாதிரி இருக்குது. சாப்பிட்றக்கும் சப்பி சப்பி சாப்பிட சாப்பிட சூப்பராக இருக்கும். ஜாம், அதுக்கப்புறம் சப்பாத்தி கள்ளி பழம் மிட்டாய், அதுவும் 1 கிலோ பழத்தை வச்சு பண்ணது. இதில் எத்தனை பாத்திரங்கள் வந்து கழுவுறதுக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள். வடைச்சட்டி, ஜல்லடை, அதுக்கப்புறம் வடிகட்டினது எல்லாமே. இது எல்லாமே நான் நைட்டு உட்காந்து தான் பண்ணிகிட்டு இருந்தேன். நைட்டு ஒரு 11 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம பகலில் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக பண்ண முடியாது. நைட் நேரத்தில் ரொம்ப அமைதியாக இருக்கும், செய்யறக்கும் நம்மளுக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி செஞ்சு வச்சாச்சு. காலையில் என் பசங்களுக்கு எடுத்து கொடுக்கணும். பசங்கள்லாம் தூங்கிட்டாங்க. ஏன்னா நைட்டே சொல்லிட்டு இருந்தாங்க, அம்மா மிட்டாய் பண்ண போறியா, ஜாம் பண்ண போறியா, அம்மா ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுமா, ரொம்ப நாள் ஆச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் சூடு ஆறுனோடனே கையில் ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலான்னு ஊற்றி பார்த்தா கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா டார்க்காக இருக்குது. கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் செமையாக இருந்துச்சு. காலையில் எந்திரிச்சு வந்தோடனே என் பையன்கிட்ட, தம்பி ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னேன். என்னம்மா அப்படின்னாங்க. பாருடா சப்பாத்தி கள்ளி பழம் மிட்டாய் பண்ணியிருக்க அப்படின்ட்டு எடுத்து தம்பி வாயில் போட்டோடனே சூப்பர் அப்படின்னா. டேய் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சூப்பர் சொல்கிறா, எதை பார்த்துட்டும் சூப்பர் சூப்பர்னு சொல்லாத அப்படின்னு. சரி சரி நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டு வாய்க்குள்ளே போட்டான். என் பொண்ணு இருந்துட்டு, என்னம்மா இது நிறைய பண்ணுவேன்னு பார்த்தா ஒரு 10 மிட்டாய் தான் இருக்குது, இது எப்படிம்மா என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்குறது, நிறையா இருந்தால் பரவாயில்ல, கொஞ்சமாக இருக்கே அப்படின்னா. நான் அடுத்த டைம் கொஞ்சம் நிறையா பண்ணி தரேன்டா, இப்போதைக்கு இருக்கிறத வச்சு சாப்பிட்றா அப்படின்னு.